வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 61. சொக்கநாதா, கூறுங்கள் கடம்பரே. சரி, நாம் இப்போது நீங்கள் கூறியவாறு காலத்தை கடந்து செல்லலாம் என்று எனக்கும் தோன்றுகிறது. அப்படியா? நீங்கள் உதவுகிறீர்களா? உதவுகிறேன். காலத்தை கடந்து என்றால் இப்பொழுது எந்த காலத்திற்கு செல்லப் போகிறீர்கள்? காலத்தை கடந்து ஒரு 100 நாட்கள் கழித்து செல்வோம். அப்படியா? ஆமாம், இன்றிலிருந்து ஒரு 100 நாட்கள் கழித்து செல்வோம். சரி சரி சரி, அப்படி என்றால் தாராளமாக மாற்றுங்கள். என்ன நடக்கிறது என்று நாமும் பார்ப்போம் என்று கடம்பன் கூற, பிரசாத், சொல்லு சவரா, என்ன ரெடியா? ரெடிடா. நம்ம கணக்குப்படி இன்னைக்கு 1ஆம் தேதி. ஆமாண்டா. இன்னிலிருந்து ஜனவரி 1னா பிப்ரவரி 1, மார்ச் 1, ஏப்ரல் 1 அப்படின்னா ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு டேட்டா மாற்றுவோம். சரிடா, ஓகே. ஏப்ரல் 2. சரி, ஓகே. மாற்றிட்டேன்டா. வாட்ச் அதுக்குள்ளே வச்சிட்டுமா? வைடா, பார்த்துக்கலாம் என்ன நடக்குதோ அப்படின்னு அந்த வாட்ச் அதுக்குள்ளே வைக்க சத்தமா ஒரு இடி இடிச்சது. அந்த இடி சத்தத்தில் கடம்பன் கண்களை இறுக்கி மூடிக்கொண்டு மீண்டும் கண்களை திறந்து பார்க்க அந்த இடமே இருளில் காணப்பட்டது. டேய் பிரசாத், சொல்றா, எந்த டைமுக்கு வந்த? காலையில் விடியற் காலையில் ஒரு 3 மணிக்குடா. சரி சரி சரி. ஐயா, என்ன வந்து விட்டோமா? ஆமாம், இன்றிலிருந்து 100 நாட்கள் கழித்து நாம் வந்துவிட்டோம். சரி, அப்படி என்றால் எனது பிள்ளை அவர்களெல்லாம் உங்களுடைய குடிசையில் தான் இருப்பார்கள். அப்படி என்றால் இங்கே இருங்கள், நான் சென்று முதலில் பார்த்துவிட்டு வருகிறேன். சரி, நீங்கள் சென்று வாருங்கள். அப்பா அப்பா, வா வா மகளே. என்ன தந்தையே இங்கு செய்கிறீர்கள்? ஒன்றுமில்லை, நான் ஒரு சிறிய வேலையாக வந்தேன். சரி சரி. அவர்களை எப்போது பார்த்தது போல் இருக்கிறது. ஆமாமடா, இதற்கு முன்னால் வந்தார்கள் அல்லவா? ஓ ஆமாம் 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 தந்தையே, அவர்கள்தான் அவர்கள்தான். இன்னும் எத்தனை நாட்களாக இங்கு இருக்கிறார்கள்? இல்லை இல்லை, சென்றுவிட்டு மீண்டும் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஓ அப்படியா, சரி சரி சரி. பிறகு தந்தையே, கூறம்மா. கோட்டையிலிருந்து ஆட்கள் வந்தார்கள். அவர்கள் தங்களை கேட்டுச் சென்றார்கள். 30 நாட்கள் தான் விடுமுறை, இருந்தாலும் அவர் 100 நாட்களுக்கு அதிகமாக ஆகிவிட்டது, அவர் இன்னும் வரவில்லை என்று கேட்டுச் சென்றார்கள். அம்மாவும் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறிவிட்டார். சரியம்மா, பரவாயில்லை, நீங்கள் சென்று பாடசாலைக்கு செல்லவில்லையா? செல்கிறேன் அப்பா. பாடசாலைக்கு நான் செல்கிறேன் அப்பா. தாங்கள் இப்போது எங்கு செல்லப் போகிறீர்கள்? இல்லை அம்மா, நான் கோட்டைக்கு தான் செல்கிறேன். அப்பா, தந்தையே, அப்படியென்றால் மீண்டும் சென்று பிறகு எப்போது வருவீர்கள்? இல்லை அம்மா, நான் இங்குதான் இருக்கப் போகிறேன். நான் சென்று ஒரு சிறிய வேலையாக சென்று மீண்டும் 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 இங்கு வந்து விடுவேன். அப்படியென்றால் சரியப்பா, நீங்கள் அங்கேயே சென்று தங்கிவிடுவீர்களோ என்று பயந்து விட்டேன். சரியம்மா, ஒன்றுமில்லை, நீ செல், நான் இதோ வருகிறேன். சரி சரி தந்தையே, நான் செல்கிறேன் என்று அந்த சிறுமியும் செல்ல, அதே தருணம் பிரசாத், கடம்பா, கூறப்பா, இப்போது என்ன செய்யலாம்? இந்த செய்தி, அதாவது நீங்கள் என்னிடம் கேட்டீர்கள் அல்லவா? என்ன கேட்டோம்? அதுதானப்பா, ஆதித்த கரிகாலர் எப்போதோ இறக்கப் போகிறார் என்று. ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் இறந்த செய்தி உண்மையானால் இப்போது என் சிறு பிள்ளையே கூறியிருப்பார் ஆதித்த கரிகாலன் இறந்து விட்டார் என்று. அவள் எந்த விடயமும் தெரியாமல் இருக்கிறாள் என்றால் அது போன்ற ஒரு விடயம் நடந்திருக்க வாய்ப்பில்லை என்று தோன்றுகிறது. அப்படி என்றால் இன்னும் 100 நாட்கள் கழித்து செல்லவா? இப்படியே சென்று கொண்டிருந்தால் எப்படி? நாம் எவ்வளவு காலத்திற்கு சென்றாலும் மீண்டும் நாம் நினைத்த இடத்திற்கு வந்துவிடலாம் அண்ணா. சரியப்பா. அப்படி என்றால் இதோடு 200 நாட்கள் கழித்து நாம் இங்கு வந்திருக்கிறோம், அப்படியா? ஆமாம் ஆமாம். அப்படி என்றால் இப்போது தனது பிள்ளையை சந்திக்கவா, என்ன செய்யலாம் என்று தெரியவில்லையே. என்ன கடம்பரே? ஒன்றுமில்லை, நான் யாரை இப்போது சென்று இதை பற்றி விடயம் கேட்பது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். சரி சரி சரி, இங்கேயே இருங்கள், நான் என் மனைவியை சந்தித்து அவளிடம் என்ன விடயம் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு வருகிறேன். சரி சரி சரி, நீங்கள் சென்று வாருங்கள், நாங்கள் இங்கேயே இருக்கிறோம். சரி. வாருங்கள். என்னம்மா செய்கிறாய்? ஒன்றும் செய்யவில்லை, இப்போதுதான் உணவை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் வேலைக்கு செல்லவில்லை, 6 மாதங்கள் ஆயிற்று. நீங்கள் இங்கே எங்களுடனே தங்கிவிட்டீர்கள். ஆதலால் விரைவாக இப்போதே எழுந்து சென்றால்தான் நானும் ஏதாவது பொருட்காசுகளை சம்பாதித்து விட்டு வருவேன். அதை வைத்து நம் குடும்பத்தை நடத்தி கொள்ளலாம் அல்லவா? அதற்காகத்தான் இவ்வளவு காலையில் எழுந்து நான் உணவை தயார் செய்து கொண்டுள்ளேன். சரி சரி, நீ தயார் செய். ஏதாவது அரசாங்க விடயம்? என்ன அரசாங்க விடயம்? ஒன்றுமில்லை. ஏதாவது செய்தி வந்ததா? நான் விடுப்பெடுத்து விட்டேன் அல்லவா, அதற்காக செய்தி ஏதேனும் வந்ததா என்று கேட்டேன். ஒன்றும் வரவில்லை. கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களுக்கு முன்பு அவர்கள் வந்து கேட்டுச் சென்றார்கள். ஆனால் அவர் வேலைக்கு இப்போது வர முடியாது, அவர் உடல்நிலை சரியில்லை என்று நானும் கூறிக்கொண்டே இருக்கிறேன். நீங்கள் வேண்டுமானால் இப்படியே இங்கே தங்கிவிடுங்களேன். என்னம்மா இப்படி கூறுகிறாய்? நானே இத்தனை நாட்கள் எப்படி ஏன் இவ்வாறு போகாமல் நிற்கிறேன் என்று மன வருத்தத்தில் உள்ளேன். இல்லை, நீங்கள் போர்க்களத்தில் ஏதாவது ஒன்றென்றால். வாயை மூடு, இப்படியெல்லாம் பேசாதே என்று நான் எத்தனை முறை கூறியிருக்கிறேன். இல்லை, இருந்தாலும் பிள்ளைகள் பிள்ளைகள் தந்தை இல்லை என்று வருத்தப்பட்டாலும் எனது வருத்தம் அதுதானே. அதைத்தான் உங்களிடம் கூறினேன். அப்படியெல்லாம் நீ ஒன்றும் நினைக்காதே. ஆதித்த கரிகாலனுடன் நான் இப்போதுதான் நின்று போர் புரிந்து வந்தேன். அவர் இருக்கும்போது என்னுயிருக்கு என்ன ஆகப் போகிறது? இல்லை, நீங்கள் சரி, நான் எதுவும் பேசவில்லை. நீங்கள் சென்று வாருங்கள். நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் நான் அதற்கு தயாராக இருக்கிறேன். சரியம்மா, நீ உணவு சமைத்துவிட்டு வேலை இருந்தால் அதை செய். நான் ஒரு சிறிய வேலையாக வெளியில் சென்று வருகிறேன். சரி சரி சரி. ஏங்க? கூறம்மா. ஒரு சின்ன விடயம். என்ன விடயம்? நம் ஆதித்த கரிகாலர் இருக்கிறார் அல்லவா? ஆமாம். அவர் கடம்பூர் மாளிகைக்கு வருவதாக செய்தி வந்தது. நாம் உங்களால் முடிந்தால் நாம் ஒரு முறை அவரை சென்று சந்தித்து விட்டு வருவோமா? என்ன கூறுகிறாய்? ஆமாம். நீங்கள் அந்த செய்தியை கேள்விப்படவில்லையா? இல்லை. இது போன்ற செய்தி எனக்கும் வந்தது. அது சரியா தவறா இல்லை என்னவென்று தெரியவில்லை. அதுதான் உனக்கு ஏதாவது விடயம் அதிகமாக தெரியுமா என்று கேட்டேன். ஆமாம். இங்கு வரப்போகிறார்களாம். எப்போது வரப்போகிறார் என்று தெரியவில்லை. செய்தி வந்தது 2 நாட்கள் ஆயிற்று. அவர் வருகிறார் என்ற செய்தி வந்தால் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்குள் வந்து விடுவார் என்று தோன்றுகிறது. ஆமாம் அம்மா. நீ இங்கேயே இரு. நான் ஒரு சிறிய வேலையாக வெளியில் சென்று வருகிறேன். எங்கே? என்ன புதிதாக கேள்வி எங்கே என்று? இல்லை இல்லை, நீங்கள் சென்று வாருங்கள். நீங்கள் சென்று வாருங்கள். நான் எனது வேலையை முடித்துவிட்டு நான் வெளியில் செல்கிறேன். சரியம்மா என்று தன் மனைவியுடன் பேசிவிட்டு வெளியில் வந்த கடம்பன், சொக்கநாதன், கூறுங்கள். நீங்கள் கூறுவது உண்மைதான். என்ன கூறுகிறீர்கள்? அவர் இறந்து விட்டாரா? இல்லை. பிறகு? அவர் இறக்கவில்லை. நீங்கள் அவர் எங்கு இறந்ததாக கூறினீர்கள்? அவர் கடம்பூர் மாளிகையில் இறந்ததாக கூறினோம். அப்படியென்றால் அவர் கடம்பூருக்கு வரப்போகிறார் என்ற செய்தி தற்போது வந்துள்ளது. அப்படியென்றால் இன்னும் சிறிது காலத்தில் அவர் இறந்து விடுவார். சரிதானே? ஏய் குல்லா, வாய் மூடிக்கொண்டு இரடா. விடுங்கள், அவருக்கு தோன்றியதை அவர் கூறுகிறார். அப்படியென்றால் இன்னும் சிறிது காலத்தில் யாரெல்லாம் அவரை கொலை செய்யப் போகிறார்கள் என்று கூறினீர்கள்? ரவிதாசன் அவர்களுடைய சகோதரர்கள் அனைவரும் சேர்ந்து கொன்றதாக கல்வெட்டு கூறுகிறது. மற்றபடி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. புரியவில்லை. வேற எதுவும் எங்களுக்கு தெரியவில்லை. சரி சரி சரி. அப்படி என்றால் அந்த அரண்மனைக்கு நாம் செல்ல வேண்டும் அல்லவா? ஆமாம். இப்போது காலத்தை கடந்து இன்னும் 30லிருந்து ஒரு 40 நாட்கள் நம் காலத்தை கடந்து சென்றால் என்ன விடயம் என்று நமக்கு தெளிவென புரிந்து விடுவோம் அல்லவா? அனைவருக்கும் அந்த செய்தி என்னவென்று தெரிய வரும். நாம் இவ்வாறு தான் அவர் அங்கு இறந்து கடந்தார் என்பதையெல்லாம் மக்களினிடையே பேச்சு வரும்போது அதிலிருந்து நம்ம தெளிவான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம் இல்லையா? புரியவில்லை. மக்களிடம் உலாவரும் செய்திகள் நம் காதிற்கும் எட்டினால் நாம் நமக்கு தேவையான சில வழிகள் அதிலிருந்து கிடைக்கும் அல்லவா? அப்படி என்றால் அதுவும் சரிதான். அப்படி என்றால் இப்போது மீண்டும் காலத்தை கடந்து செல்லப் போகிறீர்களா? ஆமாம், மீண்டும் காலத்தை கடந்து செல்லப் போகிறோம். சரி, எத்தனை நாட்கள்? 40 நாட்கள். சரி, செல்லுங்கள் என்று மீண்டும் அந்த காலத்தை கடந்து செல்ல சத்தமாக ஒரு இடி இடித்தது. அதே தருணம் கடம்பூரில் மேலதாளங்களும் ஆர்ப்பாட்டங்களும் ஆர்ப்பரித்தன. அதற்கு காரணம் என்னவென்றால், அன்றுதான் ஆதித்த கரிகாலன் கடம்பூர் மாளிகையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் என்ற விடயம் முழுதும் அவர்களுக்கு தெரிய வர, கடம்பரே, கூறு சொக்கநாதா, அப்படியென்றால் இன்றுதான் அவர் வரப்போகிறார் அல்லவா? ஆமாம், இன்றுதான் அவர் வரப்போகிறார். இன்று வந்தால் அவர் எப்படி? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நீங்கள் ஒன்றும் குழப்ப வேண்டாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அனைத்தையும் நாம் பார்த்துக்கொள்ளலாம். நாங்கள் மீண்டும் காலத்தை கடந்து செல்கிறோம். என்ன நீங்கள் எதற்கெடுத்தாலும் காலத்தை கடந்து செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறீர்கள்? இல்லை இல்லை, மீண்டும் இப்போது அதிக நாட்கள் எல்லாம் கிடையாது. 2லிருந்து ஒரு 3 நாட்கள் கடந்து செல்வோம். பிறகு அங்கு என்ன நடக்கிறதோ அதை முழுவதும் நாம் தெரிந்து கொள்வோம். மீண்டும் அவர் என்று இறந்தாரோ அந்த நேரத்தில் அந்த இடத்திற்கு சென்று அவரை காப்பாற்றுவோம் என்று இவர்கள் பேசிவிட்டு மீண்டும் காலத்தை கடக்க முயன்றார்கள். அதே மறுமுனையில், ரவிதாசா, கூறு என்ன? ஆதித்த கரிகாலன் கடம்பூர் மாளிகைக்கு வந்துவிட்டார் என்று செய்தி வந்தது. என்ன கூறுகிறாய்? ஆமாம், இன்று இரவுக்குள் அவர் கடம்பூர் அரசரை சந்திப்பதாக செய்தி வந்தது. அப்படியென்றால் இன்று இரவே நம் ஆட்டத்தை துவங்க வேண்டியதுதான் என்று ரவிதாசனும் அவனுடைய கூட்டாளிகளும் அங்கு திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்க, அதே மறுமுனையில், வாருங்கள் தாத்தா, எப்படி இருக்கிறீர்கள்? வா ஆதித்த கரிகாலா, நான் நன்றாக இருக்கிறேன். நீ எவ்வாறு இருக்கிறாய்? நலம் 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 நலம். சரி பெரிய பழுவேட்டரையரே. கூறு ஆதித்த கரிகாலா. என்ன ஆனது உங்களுடைய திட்டம்? என்ன திட்டம்? எதுவும் தெரியாததைப் போல் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள்தான் என்னிடம் இதை பற்றி இதற்கு முன்னரே கூறினீரே. என்ன விடயம்? என்ன பழுவேட்டரையரே, தெரியாததைப் போல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? எனது சிறிய தாதையை அடுத்த இளவரசராக ஆக்க வேண்டும் என்று பெரிய திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தீர்கள். இப்போது என்னவென்றால் அனைத்தையும் அறிந்த தாங்களே இப்படி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன ஆதித்த கரிகாலா, உமக்கு தெரியாதது ஒன்றும் உண்டா? என்ன இருந்தாலும் அவர் ஒரு அரசனாக வேண்டியவர்தானே. அதற்குத்தான் நான் ஒப்புக்கொண்டேனே. பிறகென்ன? சரி, உடல்நிலை சரியில்லாததால் அடுத்த காணொலியில் அடுத்த விடயங்களை பற்றி பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்? ஆகட்டும் ஆதித்த கரிகாலரே. சரி, நன்றி வணக்கத்தை நீங்களே கூறிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
மன்னர் பெருமானே, வாருங்கள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே, வாருங்கோ!